முதல்ல அகல்யாவையும் நம்ம ஜெகனையும் சமாளிச்சுட்டாங்க. அதே நேரத்தில் பிரபுவுக்கும் இவங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறாங்க அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் தெரியல. அடகு கடையில் போயிட்டு இதுக்கு முன்னாடி அடகு வச்சுருந்த நகையை விற்று தான் 25,000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ இது திருட்டு நகை, இவ்வளோ நல்லவன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறியே, இவகிட்ட என்ன நீ நிறைய டைம் நகை வாங்கியிருக்கியா, திருட்டு நகையா அப்படின்னு நல்லா சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ அவரும் இந்த ஏகாம்பரத்தோட கூட்டு சேர்ந்துட்டாரு. இவங்க எல்லாருமே ஒரே கூட்டணியாக இனிமே செயல்பட போகிறாங்க. ரொம்பவும் சந்தோஷமாக இருக்காங்க வேல்விழியும் ஏகாம்பரமும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனி இந்த ஆதிரைக்கு வந்து நாங்கள் மட்டும்தான் எதிரியாக இருந்தோம். ஆனால் இப்போ எங்கள் கூடவே இந்த போலீஸோட உதவியும் இருக்குது. இனி எங்களோட ஆட்டம் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஜெயிக்க போகுது. அந்த ஆதிரையாலையும் பிரபுவாலையும் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேரையும் ஒழிச்சு கட்டாத நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம வேல்விழி வந்து அவங்க அம்மா கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த இன்ஸ்பெக்டர் வந்து வரும்போது நம்ம வேல்விழியோட அம்மா வந்து அவங்க கிட்ட அதிகமாக பேசிக்கவே இல்லைங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இவங்க எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு காரணம் நம்ம பிரபுவையும் ஆதிரையும் பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான். என் பையனை அவ கொன்னு இருக்கா, அவ ஒரு குலகாரி, அவளுக்கு சரியான பதிலடியை நான் கொடுக்காத விடமாட்டேன். அதனால தான் என் பையனுடைய அஸ்தியை கூட நான் இன்னும் கரைக்காத வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு அவளை நான் உள்ளே தள்ளுறனோ இல்லை அவளை கொல்றனோ அன்னைக்கு தான் என் பையனுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி அவருடைய இதை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம இன்ஸ்பெக்டர். என்னதான் இவர் அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம ஆதிரை, என்னால் உங்கள் பையன் சாகலை, உங்கள் பையனை தப்பாக வளர்த்தது நீங்கள், அவனுக்கு தப்பு எது சரி எதுன்னு சொல்லி கொடுக்காத வளர்த்திட்டு இப்போ என்னால் தான் செத்தான்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இனி நம்ம ஆதிரையை சுற்றி சுற்றி ஒவ்வொரு விஷயத்துலையும் பணத்துக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமாக இடிக்க போகிறாங்க. இதை சமாளிக்கிறதுக்குள்ளவே நம்ம ஆதிரைக்கு நேரம் போதாது. ஆனால் இப்போ இந்த இன்ஸ்பெக்டரு, தேவா, அதுக்கப்புறம் இந்த ஏகாம்பரம், இவங்க 3 பேரும் ஒன்று சேர போகிறாங்க. இவங்களோட கூட்டு இனி மகேஸ்வரியும் சேர போகிறாங்க. மனோகரி, ஏன்னா மனோகரி வந்து அவங்களும் ஆதிரை வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, அந்த வீட்டில் புருஷனோட அவள் சந்தோஷமாக வாழக்கூடாது, இங்கே வாழ வெட்டியாக என் வீட்டுக்கு வந்து தினம் தினம் அவளை சித்திரவதையாலேயே சாகணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம மனோகரியும் நினச்சிட்டு இருந்தாங்க. என்னதான் மனோகரி அப்படி நினச்சாலையும் வந்து நம்ம ஆதிரை அதை எல்லாத்தையும் நான் சமாளிச்சிருவேன், உங்களுடைய எண்ணத்தை நான் வந்து நினைவாக்க மாட்டேன், அது நிறைவேறாத ஒரு எண்ணம் அப்படின்ற மாதிரி தான் ஆதிரை வந்து நம்ம மனோகரியோட எண்ணம் பழிக்காதுன்ற மாதிரி தான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதிரைக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் தலைக்கு மீறி ஏறி வந்துட்டே இருக்குது. அதை எல்லாத்தையும் நான் சமாளிச்சிருவேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி தான் வந்து அவங்க தண்ணி கேன் போடுற ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பண உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 2 லட்சம் அப்படின்றதுனால யாரும் வந்து ஆதிரைக்கு உதவ முன்வரவே இல்லை. இல்லைம்மா இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குது, மாத கடைசி இல்லையா, அப்புறம் பார்க்கலாம், இப்போதைக்கெல்லாம் ஆகாது, அவ்வளோ பணம் இருந்தால் நானே இன்னொரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஆதிரை கேட்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம ஆதிரைக்கு சாதகமாக யாரும் சொல்லவே இல்லை. நம்ம ஆதிரையை நினச்ச மாதிரி பணமும் கிடைக்கல. வேறு வழி இல்லாத சரி நமக்கு எங்கே கேட்டாலும் கிடைக்கவே இல்லை, வேறு எதுலையாச்சும் தான் நம்ம ட்ரை பண்ணணும் போல் அப்படின்னு சொல்லி ஆதிரை வேறு ஒரு முயற்சியில் ஈடுபட போகிறாங்க. ஆனால் நம்ம ஆதிரை வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு தண்ணி கேன் போடுற இடத்துல போயிட்டு கேட்குறாங்க, பணம் வந்து 2 லட்சம் ரூபாய் எனக்கு தேவையாக இருக்குது, நீங்கள் இப்போ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அதுக்கு வட்டி ஆனால் கொடுத்துருவேன், அப்படி இல்லைன்னா என்னால் எப்போ முடியுதோ அப்போ நான் கொடுத்துருவேன், கண்டிப்பாக வட்டி கொடுக்காமலாம் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இல்லைம்மா என்னாலலாம் இப்போ கொடுக்க முடியாது, உனக்கு உதவி பண்ணுற இடத்துல நான் இல்லை, நானே இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்றைக்கி நம்ம ஆதிரையும் பிரபுவும் ஒன்றா வந்து கேன் எடுத்துகிட்டு வந்து போட்ட இடத்துல தான் நம்ம ஆதிரை போயிட்டு பணமே கேட்டாங்க. அவர் இப்போ நம்ம பிரபுவோட ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்காங்க, ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அட என்ன சார் நீங்கள் தான் இங்கே வந்து ஆஃபீஸராக இருக்கீங்களா, இது தெரியாமல் போச்சே, இது தெரிஞ்சிருந்தா நான் அன்றைக்கே பிரியாணி உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருந்துருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சாமி இருந்துக்கிட்டு, சார் எப்போவுமே ஃப்ரீயா இல்லை இப்போ தான் ஃப்ரீயா, நீங்கள் எப்போ வந்தாலுமே ஃப்ரீ தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல சார், மச்சான் சரின்னு மட்டும் சொல்லு மச்சான், ஒரு பிரியாணி ஆர்டர் போட்டுடலாம், ஆர்டர் மட்டும் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டுக்கே நான் பார்சல் அனுப்புவேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதுவெல்லாம் எதுவும் வேண்டாம், உங்கள் வந்த வேலையை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் இந்த ஒரு அப்ரூவல் வாங்கணும் அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்துக்காக நின்றுட்டுருக்காங்க. அப்போ நம்ம பிரபு இருந்துக்கிட்டு, சரின்னு சொல்லு மச்சான், நீ என்ன காசு வாங்குறியா பணம் வாங்குறியா, அதெல்லாம் எதுவும் இல்லை, சாதாரண பிரியாணி தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, முதல்ல இந்த லஞ்சமே அன்பளிப்புன்ற பேரில் தான் ஸ்டார்ட் ஆகும், நான் அதெல்லாம் எதையுமே நான் ஏற்க மாட்டேன், அது பொருளாக கொடுத்தாலையும் சரி பணமாக கொடுத்தாலையும் சரி லஞ்சம் லஞ்சம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபு வந்து ஸ்ட்ரிக்டாக எந்த ஒரு அன்பளிப்பையும் சரி பணத்தையும் சரி நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், இதுவும் ஒரு விதத்தில் பார்க்க போனால் லஞ்சம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம பிரபு ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிறாரு. இவ்வளோ ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய ஆளுக்கு தான் சுற்றி சுற்றி பிரச்சனைங்க நான் ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க நேர்மையாக இல்லாத பல ஆஃபீஸருங்க. அதில் இந்த இன்ஸ்பெக்டரும் ஒருத்தர்.
ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஆதிரை இல்லை பிரபு இவங்க ரெண்டு பேரும் சிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஆதிரை பிரபு இவங்க ரெண்டு பேரையுமே இந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கார். ஏன்னா இவங்களை ஒழிச்சு கட்டுறதுக்காக தான் நான் அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இங்கே வந்திருக்கேன். இவங்களை நிம்மதியாகவே நான் இருக்க விட மாட்டேன். என் பையனுடைய அஸ்தியை கூட நான் கரைக்காத வச்சுருக்கேன்னா அதுக்கு காரணம் இவங்களை நான் பழி வாங்காத விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இவர் வந்து அவங்கள பழி வாங்கணும்னு சுற்றினாலையும் ஆதிரை ரொம்ப தைரியத்தோடு அதை எதிர்கொள்ள தயாராக இருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும் வந்து, சார் ஆதிரை மேடமும் வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட நான் சாரி சொன்னேன்னு சொல்லிடுங்க. ஏன்னா என்னால் அப்போ சொல்ல முடியல, இப்போ நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா இல்லை வீட்டுக்கு போனால் கூட நான் வந்து சாரி கேட்டேன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக தண்ணிக்கு நாங்கள் தானே எடுத்துகிட்டு வந்து போடுறோம், இல்லை போடலையா, இல்லை வேறு யாருக்கிட்டையாச்சும் நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துட்டீங்களா வாட்டர் can போடுறதுக்கு அப்படின்னு நல்லா சொல்லி பிரபு வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அதெல்லாம் எதுவும் இல்லை சார், உங்கள் ஒய்ஃபு தான் ஒரு 2 லட்ச ரூபாய் பண உதவி கேட்டு வந்திருந்தாங்க, என்னால் அவ்வளோ பண உதவி செய்யக்கூடிய நிலமையில நான் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு 2 லட்சமா எதுக்காக கேட்க வந்தாங்க அப்படின்னும் போது, அதெல்லாம் எனக்கு தெரியல சார், வந்தாங்க, என்னால் இப்போதைக்கு முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டேன், அதனால் அவங்க வருத்தத்தோடு திரும்ப போயிட்டாங்க, என்னால் உதவி பண்ணுற சூழ்நிலை எனக்கு இல்லை, நீ கொஞ்சம் அவங்கக்கிட்ட சொல்லிடுமா அப்படின்னு சொல்லிடுங்கன்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போது நம்ம இதை நினைக்கும் போது கண்டிப்பாக இவ 2 லட்ச ரூபாய் வாங்கினது என் தங்கச்சிங்களுக்கு ஃபீஸ் கட்டவும் அகல்யா ஜெகனுக்கு ஃபீஸ் கட்டவும் தான் ஆதிரை வந்து கடனை வாங்க பார்த்துருக்கா. இவ இப்படி அவங்களுக்கு கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிகிட்டே இருந்தா நான் எப்போ என்னுடைய கனவு இல்லத்தை கனவு வீட்டை வந்து வாங்க போகிறது? சரி ஆதிரை கிளம்பி வா, நம்ம போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நல்லா சொல்லி நினச்சிட்டு இருந்தாரு நம்ம பிரபு. ஏன்னா என் வீடை வாங்குறது தான் என்னுடைய முதல் குறிக்கோளாகவே என் இதுவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இப்போ ஆதிரை வந்து அவங்களுடைய குடும்பத்துக்காக இவ்வளோ செலவு பண்ணாக்கா என்னுடைய லட்சியமே நிறைவேறாமையே போயிடும். இவங்களுக்கு இந்த கடன் பின்னாடியே வந்து நான் சுற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்ல, என்னால் இந்த கடன் சுமையெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ கல்யாணமே பண்ணிட்டு இதுலேருந்து வெளியே போகணும், தனி கொடுத்தனம்னு போகணும்னு முயற்சி பண்ணேன். ஆனால் ஆதிரை என்னடான்னா இந்த குடும்பத்தை விட்டு வரவே மாட்டேன்னு சொல்லி இங்கே இருந்துட்டுருக்கா. இந்த குடும்பத்தை எப்படா விட்டு பிரிஞ்சு போவேன்னு சொல்லி தான் நானே கல்யாணம் பண்ணேன். நானும் இப்போ இங்கே இருக்க நிலைமை ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் என் வீடை வாங்கியாச்சும் சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா அதுக்கும் வழி விட மாட்டேன்ற. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா மனசுல ஆதிரை, எதுக்காக நீ போய் 2 லட்ச ரூபா கடன் வாங்க பார்த்த அப்படின்னு சொல்லி நம்ம பிரபு போயிட்டு ஆதிரை கிட்ட கண்டிப்பாக சண்டை போடுவார். அதுக்கு ஆதிரை என்ன சொல்லி சமாளிக்குவாங்க? இப்போவே பிரச்சனை வந்து மாட்டினப்பவே எனக்கு தெரியாது இவங்க அப்பாவை சமாளிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி ஆதிரை வந்து அப்போதைக்கே பிரபுவை சமாதானப்படுத்தினாங்க. அவங்க பணம் கேட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையிலையும் கண்டிப்பாக பணத்துக்காக நம்ம ஆதிரையை வந்து மாட்டிக்க தான் போகிறாங்க. நம்ம ஆதிரை வந்து என்னதான் வந்து பிரபு வந்து சமாளித்தாலும் இப்போ இந்த 2 லட்ச ரூபா பணம் போயிட்டு கடன் கேட்டிருக்கே அப்படின்னும் போது கண்டிப்பாக இதை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றாத நம்ம பிரபு விடமாட்டார். இதிலிருந்து எப்படி தப்பிக்கணுன்றதும் நம்ம ஆதிரைக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த சமயத்தில் கண்டிப்பாக நம்ம தமிழரசி போயிட்டு ஆதிரைக்கு எதிராகவும் பிரபுவுக்கு சப்போர்ட்டாகவும் வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண தயாராகுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சு இல்லையா, ஏன்னா ஆதிரைக்கு வந்து பிரபுவுக்கு தெரியாத நிறைய சூழ்ச்சி பண்ணிகிட்ருக்கா, இவனை மொட்டையடிக்க பார்க்குறா அப்படின்னு எல்லாம் சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆதிரையும் பிரபுவையும் பிரிக்கிறதுக்காக தான் அந்த வீட்டில் கருப்பாடு மாதிரி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம ஆதிரைக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்களுக்கு போகிறதுக்கு இடமில்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவங்க பண்ண எல்லா தப்பையும் மன்னிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆதிரை. இப்போ இந்த பணத்தை பற்றி கேட்கும்போது நம்ம வீட்டை வாங்குறதுக்காக தாங்க கடன் வாங்கி ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு நான் நினச்சேன்னு சொல்லி ஆதிரை சமாளிச்சிருவாங்க.